நிறைய காரில் நான் பார்த்த விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஸோ பின்னாடி இருக்கிற indicator light, parking light, brake light, reverse light இதெல்லாம் எரியுதாங்கிறது முன்னாடியிலேருந்து உங்களுக்கு இண்டிகேட்டர் போட்டாலோ, பிரேக் அடித்தாலோ, பார்க்கிங் அடித்தாலோ தெரியாது. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னாக்க எல்லா லைட்டும் எரியுதாங்கிறத பார்த்துக்குங்க. ஏன்னா நான் வந்து இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குறதுக்கு நம்ம கடைக்கெல்லாம் போகும்போது நிறைய காரில் பார்க்குறேன், இண்டிகேட்டர் போட்டிருக்காங்க, ஃப்ரண்ட்டில் எரியுது, ரியரில் எரிய மாட்டேங்குது. அப்போ ஃப்ரண்ட்டில் உள்ளவங்களுக்கு இண்டிகேட்டர் போட்டிருக்கீங்கிறது தெரியும், ஆனால் ரியரில் வர்றவங்களுக்கு இண்டிகேட்டர் தெரியாது. இதனால் சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் பிரேக். ஸோ பிரேக் நீங்கள் பிடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஃபிலிமெண்ட் எரியும், ஒரு ஃபிலிமெண்ட் எரியாது. அப்போது நீங்கள் பிரேக் அடிக்கிறதுல பின்னாடி உள்ளவங்களுக்கு நீங்கள் பிரேக் அடிக்கிறீங்கிறதும் தெரியாது. ரிவர்ஸ் லைட், ரிவர்ஸ் லைட்டும் வந்து எரியுதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரிவர்ஸ் லைட் எரிஞ்சாதான் உங்களுக்கு பின்னாடி என்ன இருக்குங்கிற இன்ஃபர்மேஷன் தெரியும். தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒர்க் இருந்தாலும் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாள். இது உங்கள் Sri Sai car care, Mathakottai road, Thanjavur.